தம்பி இவர் தான் பார்த்துங்க. என்ன
ஆ சர்பே,
இதை உடைக்க முடியாது, வித்துருவாங்க வித்துருவாங்க.
இல்ல வித்துருவாங்க. இன்னொரு விஷயம் இருக்குது.
ஆ ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome நண்பா. எங்கே வந்திருக்கோன்னா நைட்டு பத்து மணி கா ச வியாழக்கிழமை. ஒரு டியூட்டியும் வரல. இப்போ மச்சானுக்கு கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு பழைய பேட்டரியெல்லாம் வாங்கிட்டு மச்சான் ரூமுக்கு தான் வந்தேன். வந்து போய் எல்லாரும் நிற்கிறாங்க, மொத்தமாக நிற்கிறாங்க. நான் இங்கே வந்து பார்க்கிங்கை போட்டுட்டு அங்கே போவோன்ட்டு போகிறேன். ஏன்னா நாளைக்கு அவங்க ஃபேமிலியெல்லாம் ஊருக்கு போகிறாங்க. சரிங்களா? அப்படியே பா அதுக்காண்டி வரல, பேட்டரி கொடுக்குறதுக்காண்டி வந்தேன். அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு வரலான்ட்டு போகிறேன் நண்பா. ஒரு வாரம் தான் வரல. நம்ம பார்க்கிங் போடுற மண்ணுக்கிட்டேருந்து வண்டி பில்டிங்கை பாருங்க, இடித்து தள்ளிட்டானுங்க. சத்த நேரத்தில் இடிச்சே காலி பண்ணிட்டானுங்க ஒரு பில்டிங்கையே. நல்லா அழகாக இருந்துச்சு பில்டிங், புதுசாக தான் இருந்துச்சு. என்னத்துக்கு இடிச்சானுன்னே தெரில. இந்த ஒரு வண்டி குரூப் ஒன்று வருது. என்ன செய்தி
வணக்கம்.
அலெக்ஸ்லாம்? என்ன வண்டியை போட்டு வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க எல்லாம்?
எல்லாம் உங்களுக்காக தான் பை.
நாங்கள் டியூட்டி போன வாக்கில் நான் நகலியா மால் போனேன்.
ஆ ஆ ஆ அது சரி,
அப்படியே டியூட்டி போயிட்டு அப்படியே சரி ஆர்டர் போடுவோம் ஏதாவது
என்னப்பா பரவாயில்லையா?
பரவாயில்ல.
சாப்பிட்றதுக்கு அப்படின்னாப்புல
ஆ ஆ
என்ன செய்தி? ரொம்ப
தான் வந்து
டெய்லி.
நாளா ஆளே காணோம்.
ஆமாம், என்னடா வரத்துக்குள்ள ஒரு பில்டிங்கே காலி பண்ணி வச்சுட்டீங்க, உடச்சி வச்சிருக்கீங்க.
ஆமா,
இந்த பில்டிங் உடச்சது போகாமல் நமக்கு வேலை தான் ஜாஸ்தி, வண்டி அதிகமாக க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கு.
அது சரி. ஆ ஆ ஆ ஒரே ஆன்லைனில் ஆர்டரை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு கிடக்குறீங்களா ரெண்டு பேரும்?
இல்லை இன்னைக்கு தான் புதுசாக க ஆர்டர் போடுவோமேனு கிளம்புனா சரி
ஆ ஆ ஆ ஆ
ஆஃபர் இன்னைக்கு இல்லை பை. எதுலையும் இருக்கு. அதெல்லாம் லோக்கல் பிராண்ட்ஸா இருக்கு. நம்ம எப்பவுமே
ஆமாம், நீங்கள் இன்டர்நேஷ்னல் வந்துடும் எனக்கு வாயில.
சரி சர்பண்ண வரேன்னு சொன்னதுக்கப்புறம் சரி என்ன பண்ணுறது, ஆர்டர்
ஆ அது சரி.
இப்போ அந்த ஐட்டத்தெல்லாம் உள்ள வைங்க.
போட வேணாம், ஆளை தூக்கிட்டு போயிடுவோம்.
ஆ
அவரு இங்க வெளியே வெளியே எங்கேயோ போயிருக்காரு.
இல்லையா ஆளு ரூமில் தான்டா இருந்தேன்டாரு, இப்போ தான் ஃபோன் அடித்தேன்.
ஆள் இல்லை இங்க. இப்ப அந்த பையன்கிட்ட பேசிட்டு வந்தேன். அவரு இந்த ஆஷிக் பையன்கிட்ட
கையில் கொடுத்துட்டு வந்துடுவோம், இல்லை வந்து கொடுப்போமா?
வந்து கொடுப்பான்னா வந்தே கொடுப்பான் பை.
ஆ சரி, ஓகே. ம் ஓகே ஓகே, எதுவும் பேசிடாத அதை பற்றி.
எங்க போறாரு? இங்கதான் இருக்க போறாரு.
ம்
மக்களே எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வெந்து தணிந்தது காடு.
என்னடா
நம்ம மக்களுக்கு எல்லாம் வணக்கத்தை போடு.
தலைவரே வெள்ளை வெள்ளைன்னு இருக்கியாடா தம்பி? ஷாஜானா பளிச்சுன்னு தெரியுறடா அந்த லைட்டுக்கு அதுக்கும்.
அப்படியா?
இவரு கொஞ்சம் கருப்பா தெரிகிறாரு, நீ பளிச்சுன்னு தெரிகிறடா.
ஆ ஆ அவரு கருப்பு எம்ஜிஆர், நான் வெள்ளை எம்ஜிஆர்.
ஆ ஆ
நீங்க நீங்க வெள்ளை கம்மலா?
அது சரி. ம் ஆமாம், ஆ சரி சரி.
ஓகே பை. மக்கள் எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம் ஆமாம், ஒரு வாரமாக வர
நீங்க எங்க தான் நீங்க தான் வர மாட்டீங்களே.
என்ன வீடியோ ஜாஸ்தி வர்றது இல்லை பிள்ளைய?
வர போடுறதே இல்லை ஜி.
நீங்க தான் இல்ல நீங்க தான் வர மாட்டீங்களே பாவா.
ஆ
இல்லை இல்லை, நான் இங்கே வரக்கூடாதுன்னு முடிவில் இருக்கிறேன். இன்னமும் வரவே கூடாதுங்கிற வெறியில தான் இருந்தேன்.
ஆ
சரி, என் மனசு கேட்கல, அந்த ஒரே காரணம்.
அது தெரியும் உங்க மனசு இது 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 மாதிரி நடுவுல உங்களுக்கு வெறி ஆகும், அதுக்கப்புறம் உங்களுக்கு மனசு கேட்காம ஆகும். இது இது மாதிரி மாறி மாறி இது மாதிரி ஆகும் எனக்கு தெரியும்.
சத்தியமா மனசு கேட்கல தான். ம் ம் கேட்கல தான்.
ஏ, ஆ
இருந்தாலும் சொல்லக்கூடாதுல்ல, அந்த சூழ்நிலையில அடக்கிக்கிட்டு அடக்கிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
ம் நண்பனாவது மச்சானாவது மயிரான்ட்டு போயிட்டே இருக்கிற வேண்டியதான்.
இல்ல நாளைக்கு ஒரு நாள் தான்.
நம்ம ஏறி மிதிச்சுட்டு எவனா இருந்தா நாட்டு.
ஆ நாளைக்கு ஒரு நாள் தான் பாவா.
நாளைக்கு ஒரு நாள் அதுக்கப்புறம் நம்மளுக்கு தான் ஃபோன் அடிச்சாகணும் தலைவர்.
ஆ ஆ
கரெக்டு தானே? நாளைக்கு ஊருக்கா சகாப்தம் முடியுது.
நாளைக்கு ஒன்பது மணிக்கு கிளம்புறாங்களா?
ஒன்பது மணிக்கு ஒரு மணிக்கு ஃப்ளைட்டா?
ரெண்டு மணிக்கு ஏதோ சொன்னாங்க.
அதான் தான் நம்ம தொழுவுற டயத்தில் யார் கொண்டு போய் விட போறா?
ஒன் ஒன்றரை மணி ஒன்றரை மணி ஒன்றரை மணி ஃப்ளைட்டா?
தெரில.
ம் சரி சரி,
அவருக்கு என்ன பை, அவருக்குலாம் ஆளுங்களாம் நிறைய இருக்காங்க பை.
இருக்கான் இருக்கான்.
ஆமா,
ஓகே நண்பர்களே, எல்லாரையும் பார்த்தாச்சு. இருங்க, ஈசு போய் பார்க்கணும் சரிங்களா? தம்பி கூப்பிட்டுட்டு இருக்கான். இப்போ ஈசுப்பு வெளியில் போயிருக்காப்லையா. இருங்க கொஞ்ச நேரம் காமிச்சிட்டு வச்சு கிளி கிளின்னு ஈசுவை கிழிச்சிட்டு தான் போவேன். இப்போ வரேன், வீடியோவில் வச்சே கிழிக்கிறேன். கிழிச்சு முடிச்சுட்டு தான் அதுக்கு அடுத்தது எதாக இருந்தாலும். ஓகே ரைட் தம்பி, இவர் தான் பார்த்துங்க. என்ன
ஆ சரப்பு, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். உன்னை கிழிக்குன்னே வந்தேன்.
ஆமாம்.
உன் மூஞ்சியும் உன் பாடியும் பார்த்தவனையே எதுவுமே பேச முடியாத அளவுக்கு இருக்கு.
இந்த உங்ககிட்ட உட்காந்து
ஐயோ
ஜுரம் ஒட்டி விடலான்னு ஆசையாக இருக்கு. என்ன செய்யுது?
இப்பதாயா பாடி படுத்து கிடுத்து கரெக்டாகி வந்திருக்கு.
எல்லாம் சுகமா இருக்கீங்களா?
என்னடா குரல் இது?
ஆ, என்னடி வயசு இது?
என்னடி வாய்ஸ் இது?
ஆ, அப்படியே மக்கள் எல்லாம் அப்படியே சௌரியமாக இருக்கீங்களா? என்ன செய்தி?
என்னாச்சு? என்ன பிரச்சனை உனக்கு?
ஆ நண்பர்களே, இன்னும் இல்லை மச்சான், உடம்பு சரியில்லை.
ம் ம்
அதனால தான் உன்னை வரவே நான் ஒட்டி இது எல்லாம் காய்ச்ச மாதிரி பரவுது.
ம்
அதுக்கு தான் வரவே நான் எவனுக்கும் ஆயிரும் அப்படின்ட்டு வேணான்ட்டேன்.
நான் ஆகி போயிட்டேன்.
உனக்குமா?
ஆ எனக்கு வந்து எனக்கு போயிட்டு அதான் ஏற்கனவே ஒட்டி விட்டிய வெளியே நீ தம்பி, அப்புறம் நான் படுத்தேன்.
ம் ஆ ம் ஏற்க ஏற்கனவே நான் ஒட்டின மாதிரி பேசுகிற.
ஆ சரி, என்ன பிரச்சனை? எதுக்கு உனக்கு உடம்பு சரியில்லாம போச்சு?
இல்லை, கிளைமேட் ஓ இது சரியில்லை மச்சான்.
இப்போ கூட குழுகுற மாதிரி தான் இருக்கு. உன் பக்கத்தில் உட்காரவும் எனக்கும்.
ம் இல்லை, கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ முதல்ல பேசவே முடியல, ரொம்ப மோசமாக இருக்குது.
ம் அது சரி.
என்ன பண்ணுறது?
ம்
என்ன சரி மச்சான், நல்லா இருக்கீல?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். மூஞ்சி தெரியுதாடா கேமரால?
என்ன இது? ம், ஆள் என்ன பளிச்சுன்னு இருக்க? என்ன விஷயம்? ஆ, என்ன விஷயம் என்ன?
சின்ன பிள்ளை மாதிரி ஆகணும்னு ஆசை, ஆயிட்டேன்.
ஆ ஆ
இப்போ நிஜாம் பக்கம் அந்த தொண்ணூறுவா டப்பா வாங்கி வாங்கி தின்ட்டோம்ல இன்னைக்கு.
தம்பியெல்லாம் பார்க்க வரியா இல்லையா? ஆ, தம்பியெல்லாம் பார்க்க வந்துக்கிட்டு தானே இருக்கா?
யாரையுமே பார்க்க வர்றதில்ல.
ஆ ம் ஆ ம்
ம் எல்லாரையுமே விட்டாச்சு. இந்த மாதிரி சைடே வரக்கூடாதுன்னு முடியல இருந்தேன்.
ரவுதா பக்கமே
வாங்க வாங்க, என்ன செய்ய சௌக்கியமா? ஆளே பார்க்க முடியலையே.
ரவுதா பக்கமே டியூட்டி வந்தாலும் வர்றதில்ல.
ஆ ஆஹா வர்றதில்ல.
ரவுதா பக்கம் டியூட்டி வந்தாலும் வர்றதில்ல.
ம் வரக்கூடாது. சும்மா இன்னைக்கு வந்தவனா சோத்த ஒரு ஒரு வாரம் உங்க இதில் ஆக்கி போடவும் அடிச்சு துரத்துறாங்க வெளியில போடா அயோக்கியா பரவாயில்ல அப்படின்ட்டு.
ஆ ம்
இப்போ நீங்கள்
சரி சரி.
என்ன செய்தி?
வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு பிரியாணி விருந்து இருக்கு இருங்க.
என்ன தம்பி, நல்லா இருக்கீங்களா?
தம்பி நாம போய்
நான் நல்லா இல்லை பை.
நல்லா இருக்கியா? ம்
ம் தம்பி நம்ம போய் கடாய் சிக்கனு இல்லை கடாய் மட்டனு
ஆ
ம்
சரி
பாகிஸ்தானி ரொட்டி வச்சு சாப்பிட்டுட்டு வருவோம்டா.
சரி,
எனக்கு
வெறியாயிடுவேன் போயிடு. வெறியில வந்தேன், ஆ அடக்கிக்கிட்டேன்.
கெட் அவுட்.
உன்னை பார்த்தவொடனே இவன் கைக்கு தூரமா இருக்கான்டா, இவனை அடிக்க கூடாது
இது பாத்தியாரா?
அப்படிங்கிற மாதிரி உடம்பு பார்த்தோம்னா டயர்டான மாதிரி இருக்க.
ஆமாம் மச்சான், ஒரு கடாய் கோசை போட்டால் தான் மச்சான்.
ம் பார்த்து காலெல்லாம் நீ கழுவி கிரீஸு அந்த இது வச்சு கிரீஸுங்கிறேன், அது என்ன வாசலியும் தேய்க்க வேண்டியதுதானே, ஏன் இவ்வளோ கருப்பா வச்சிருக்க?
ம் இது துருக்கி பாய் அடிக்கிறாரு. சொல்லுங்க பாய்.
துருக்கி பையா இவரை நீ விடவே மாட்டியா நீ? சரி தம்பி,
அப்படியா? சரி விட்டுருங்க பாய், கிடைக்காட்டி.
வேற என்ன சரி, நீ எப்படி இருக்க? நல்லா
நான்
சரி
இருக்கீங்களா?
நான் நல்லா இல்லை பை.
ஏன்
உங்களெல்லாம் பார்க்காம எப்படி நான்?
அப்படியா? சரி பாய், சரி பாய்.
வா, அவரு பண்றதா இல்லையோ, நீ சூப்பரா பண்றடா.
சரி விட்டுருங்க விட்டுருங்க.
ம்.
அப்போ அவரை கிடைக்கிற இடத்துல வாங்கிட்டோம்.
சரி வாங்க போ, சாப்பிடுமா?
சரி.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
நான் இந்த இனிமே சாப்பிடணும்.
நல்லது நல்லது நல்லது, வாங்க.
ஆ சாப்பிட வரீங்களா?
இல்லை, இது செய்ய போகிறோம்.
சரி ரைட்டு, ஓகே. ஸ்பெஷல் ஐட்டம் இன்னைக்கு லாஸ்ட் நாள்.
லாஸ்ட் நாள்னு சொல்லாதயா,
ஐயா ஆமாய்யா, லாஸ்ட் நாள் லாஸ்ட் நாள் சொல்லக்கூடாதுயா,
லாஸ்ட் நாள்னு சொல்லாதயா.
கடைசி நாள்னு சொல்லக்கூடாதுங்க. நான் ஒரு வாட்டி குளத்துல குளிக்க போனேன்.
ஆ
நாளைக்கு பயணம் போறேன் சின்னத்தா, நான் போய் அங்க குளிச்சுட்டு வந்தேன்.
ஆ
கடைசியா குளிச்சுட்டு வந்தேன். கடைசியான்னு சொல்லாங்கன்னு பயப்படுத்தி விட்டாரு. அதுல இருந்து கடைசியாவே அப்படியே ஆக்கி இங்க நோம்பு திறந்துகிட்டு இருந்தோம்.
யோ.
இங்க நம்ம டென்ட்ல நோம்பு திறக்கும் போது யாரு யார் சர்வு என்ன சர்வு கடைசி சோறான்னு கேட்டாங்க.
நோம்பு திறக்கும் போது நாளைக்கு ஆஹ் என்னதான் ஐயோ கடைசி சோறான்னு கேட்காதயா, நாளைக்கு ஊருக்கு போறீங்களாங்க அப்படி கேட்டாங்க. ஓ அப்படி கேளியா சொல்லி தெளிவா கடைசி சோறா சாவ போற மாதிரியே கேட்கிறேன். அதுல இருந்து அது கடைசியா கடைசியா கேட்டு ஒரே பயமாயிடுச்சு.
ஆமா மச்சான்,
ம்
சரி வாங்க, நம்ம கடைசியா கொஞ்சம் கடாய் தோசை
அவனும் கடைசியாங்கிறான்.
கடாய் தோசை சாப்பிட்டு வந்துடுவோம்.
கடைசியாவா மூணு பேருக்கு நான் விஷம் ஊத்த போறோம்ல பாட்டில்ல வச்சு தட்டியில. சரி ஓகே.
உடம்புல கொஞ்சம் மாதிரி இருக்கு.
ஆ எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன் டெய்லி வாக்கிங்கு.
ஆ ஆ
அந்த நிஜாமாக்கு ஒரு டப்பா வாங்கி திண்டோம்ல, அதை தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு அது பேக்கிங் சோடா உப்பு எல்லாத்தையும் வச்சு அரைக்கி பல்லெல்லாம் தேய்ச்சி கரையை எடுத்திருக்கேன்.
எக்ஸாம் பார்க்கா. ஆ ஆ என்ன வெள்ளைன்னு வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு.
ஆனா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் மூணு நாளைக்கு செய்யணும்னு இருக்கானுவோ.
ஆ ஆ ஆ
வாழைப்பழம் தோல்லாம் வச்சு அதெல்லாம் செஞ்சு கரையை எடுக்கணும்.
ஆ ம்
தப்பே என்ன அது நல்லா இருக்கியா? ஆளே பார்க்க முடியல. ஊருக்கு போறீங்களா நாளைக்கு? சரி சரி நல்லபடியா போயிட்டு வாங்க.
ம்
ஜாலியா முடிச்சா எல்லாம். என்னடா ஊ ஊங்குற எதுக்கு எடுத்தாலும்?
சைக்கிள் ஓட்டுறது ஜாலியில் இருக்கான்.
சொரக்கா அந்த இது இது மாதிரி இருக்காது.
அவனே பாவம் ஸ்கூலை கட்டி கட்டடிச்சிட்டு திரிஞ்சிட்டு இருந்தான். அவனை நாளைக்கு ஏத்தி விட்டு ஸ்கூலுக்கு போகணும்.
ஆமாடா. ஏ பரவாயில்லப்பா, அந்த ஸ்கூலு மூணு மாசத்துக்கு லீவ் கொடுத்துருக்காங்கப்பா. பதினஞ்சு நாளைக்கே விட்டுட்டு கிழிச்சானோ நம்ம ஸ்கூல்லாம்.
ம் ஆ
அது சரி,
ம் பரவாயில்ல மச்சான், சூப்பர் ஸ்கூலு ஸ்கூலு.
லாங்குடியில் நல்ல மீன்.
ம்
லீவு கொடுத்தா சூப்பர் ஸ்கூலா?
ஆமாண்டா.
புள்ளைய படிக்கணும்னு சொல்றது இல்ல.
யார் யாருக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கிற மாதிரி அவன் எந்த ஸ்கூல்ல விட்டாலும் எது விட்டாலும் அவன் திறமைக்கு படிச்சாதான் உண்டு.
ஆமா.
என்ன இங்கிலீஷ் மீடியத்துல சேர்த்தாதான் என்ன, சின்ன பிள்ளையிலே போனோன்னே இங்கிலீஷ் மீடியம்னா மேடம், தமிழ் ஸ்கூல்னா மேடம் என் பேனா காணா போச்சு மேடங்கணும். அதே இங்கிலீஷ்லனா மேம் my pen missing மேடங்கணும். அவ்வளோதான்.
வாழ்க்கையில வரும்.
இவ்வளவுதான். அதுக்கு ஒன்றரை லட்ச ரூபா, இதுக்கு பதினெட்டாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபா, அவ்வளோதானே மச்சான்?
அவ்வளோதான்.
ம், இந்த அளவு தான்.
பேனா காணோன்னு இங்கிலீஷ்ல சொல்றதுக்கு பணம் ஒன்றரை லட்சம் ரூபாய்.
ஆமாம், அவ்வளோதான். அது பாக்கியெல்லாம் கற்றுக்கிறது தான். அங்கேயே கா காம்பவுண்டில் பேசி பேசி இங்கிலீஷு.
ம்.
இங்கே எவனும் சொல்லி கொடுக்குறது இல்லை, அதனால இங்கிலீஷ் வரல.
ம்.
ம்,
இப்போ நம்மளாம் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லானே படிச்சாளுங்க,
இப்போ இங்கிலீஷாக பேசுகிறோம். படத்து நடிகெல்லாம் பாருங்கள், சரபுரான்னு பேசுவான். ஏன்னா க ஸ்கூல் வாசல்லேருந்தே இங்கிலீஷ் தான். ஆ, எதாக இருந்தாலும் ஆமாம், அப்படியே இங்கிலீஷ்லேயே ஆரம்பித்து அவனுக்கு இங்கிலீஷ்லேயே சொல்லி சொல்லி வந்தது.
தவழ்ந்துட்டே போயிடுறாங்க கேட்ல இருந்து.
ம்,
படிச்சுலாம் ஒருத்தவனுக்கும் ஒரு மயிரும் வராது.
ஆமாம், அந்த அனுபவம் தான்.
ஆ, பேசுறதுனால வருது. இதுதான் உண்மை.
எந்த மொழியா இருந்தாலும் பேசுறா தானே கத்துக்க முடியும்.
ஆமாம். ஏன் மச்சான், நாமளும் இப்போ ஒரு ஒரு மூணு மாதம் எங்களை கொண்டு போய் இங்கிலீஷ் மீடியத்தில் விடுங்க, இல்லை வெள்ளைக்கார நாட்டில் விடுங்க. நாங்களும் மூணு மாதம் கழிச்சு இந்த அரபி மாதிரி பேசுகிறோம்.
எப்படி சடலமா அடிக்கிறோன்னு பாருங்க.
இங்கிலீஷா பேசுவோமா மாட்டோமா?
சடலமா அடிப்போம், கண்டிப்பா பேசுவோம்.
ம், பேசுகிறோமோ இல்லையோ நல்லா பார்ப்போம். சாரியா
Sit down sit down sit down.
Sorry மச்சான், உளறிட்டேன்.
வாயை வச்சுட்டு சும்மா வருது, தொலைய மாட்டேன்.
சரிடா, போதுடா எப்பா. அங்கு அங்கு சாமி போதுடா எப்பா. மச்சான் எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு மச்சான், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
சௌகரியமா இருக்கியா மச்சான்? என்ன சொல்றது, எப்படி இருக்கா? ஆ மச்சான், என்ன பண்றது மச்சான்?
அதே நல்லா நான் மாட்டி இவ்வளோ நேரம் அப்படியே வேற மாதிரி. இல்லை இது ம் நாளை வந்து சோத்துக்கு திண்டாட்டமா? இத்தனை நாளாக ஸ்பெஷல் சோறாக கிடச்சிச்சு ஆக்கி வீட்டில்.
என்ன என்ன ஸ்பெஷல் சோறு?
தம்பி என்ன பண்றாப்ல?
ஆ, நீங்கள் தான் சொல்லணும் என்ன ஸ்பெஷல் சோறு இல்லையா?
என்ன ஸ்பெஷல் சோறு? கடுப்பாயிருவேன் நான். ஸ்பெஷல் சோறுலாம் சொல்லாதீங்க.
ஆ,
எப்போதும் சாப்பிட்ற சாப்பாடு தான். ஆனா என்ன, இவர் டைமுக்கு வந்தவங்களே இவர் டைமுக்கு ஆகிட்டாரு பாத்தீங்களா? அஞ்சரை மணி ஆறு மணி.
ஆனால் மூணு மணி ஆக்கிட்டே மச்சான், அதுலேயும் பத்தினி போட்டு.
ஏ நானா மூணு மணி, அவங்க ஆறு மணிலையா?
ஐயோ, அவங்க அவங்க நம்ம தான் சரி நாலரை மணி அஞ்சு மணி சாப்பிட்டுருந்தோம்.
ம்,
அவங்களையும் வந்து அஞ்சரை மணி ஆகிட்டா. அப்படி மத்தியானம் சாப்பாடு வந்து அஞ்சரை
அது சரி
மச்சான்
மணி.
சரி சரி, எல்லாம் தூங்கிட்டு நம்ம ஊர் மாதிரி இங்கே உள்ள ஸ்டைலுக்கு மாறிக்க வேண்டியதானே, saudi ஸ்டைலுக்கு. இதில் போய் என்ன இருக்கு?
ஊருக்கு போனா பழைய நிலைமைக்கு மாறிக்குவாங்க பாய்.
ஆ, மாறிக்குவாங்க பாய், அவ்வளோதான்.
ஆ
இல்லை, வந்தவங்களையும் பட்டினி போட்டு கொன்னுட்டு காலையில இல்லை.
காலையில தான் எங்கே நைட்டு தானே விடிய விடிய எல்லாம் இங்கே பேசி வீசிட்டு நைட்டு ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு மேலே தான் தூங்குறாங்க.
saudi தானே பாய்.
எனக்கு தெரிஞ்சு இவங்க ஒரு நேரம் தான் சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுருக்குறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஒன்றும் இல்லை, சாப்பாடுலாம் சாப்பிட்றோம், டைமிங் சேஞ்ச் ஆகுது.
ம், என்ன டைமிங் சேஞ்சு?
அதான் பாய், உங்களுக்கு வெளியே தெரில, ஒரு நாளைக்கு அறநூறு ரியாலேருந்து எழுநூறு ரியால் செலவு பண்ணிட்டு இருக்கு மச்சான்.
ஆ சரி, சம்பளமே ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா தான்.
ம்.
Driver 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 எனக்கு ரெண்டாயிரம் ரூபா சம்பளம்.
ஏன் அவரை கிளப்பி விட்றா? ஐயோ சும்மா இருக்கியா?
ம்.
பாய் மூணாயிரத்தி இரநூறுவா பாய்.
தூங்கி தூங்கிட்டு தூங்கி ஏந்திக்கிறவனுக்கு டெய்லி ஒரு மணி நேரம் வேலை செய்யறவனுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சம்பளம்.
ம்.
இது எப்படி இருக்குது?
அதான் பாய், அதாவது அதுக்கு ஈஸியாக சொல்லிடுறேன்.
கஷ்டப்படுறவனுக்கு ஃபைனு.
படித்தவன் கம்பெனியில் மேலே இருப்பான், டிரைவருக்கு சம்பளம் கம்மியாக தான் இருக்கும். அது மாதிரி நீங்கள் படிக்காத ஆளு டிரைவரு மச்சான் அவன் கம்பெனியில் வேலை
ஓ, அவரு அவர் படிக்கிற
நான் எந்த கம்பெனிலையா வேலை
பார்க்குறாரு, கரெக்டு தானே?
அது மடிச்சிடுறாரு.
ஏயா போட்டு
ஆமா ம் கம்பெனியை பாருங்க.
கம்பெனி
இது கபிலோட கபிலோட கம்பெனி அது.
சன்ஸ் கம்பெனி.
ம் ம் ம்
அதாவது இல்ல, இது என்ன விஷயம்னு கேட்டேன்னா, அதாவது என்ன ஓடா உழைக்கிறது உழைக்கிறவனுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம், தூங்கி எந்திரிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம்.
ஆ ம்
இல்ல நான் அடுத்த மாதம் சண்டை போடலான்ட்டு இருக்கிறேன்.
அது சரி.
நான் நான் டிரைவர் வேலையை நான்
அதாவது
இதுக்கு இதுக்கு மேல நீங்க சண்டை போட்டீங்கன்னு வச்சுங்க, அத்தி கடைக்கு சுத்தமா பணம் இல்லை.
வந்து யூஸ் பார்க்குறது.
உங்களை காலி பண்ணிட்டு அதே அறுபதாயிரம் ரூபாய் பழைய மாதிரி விசா வித்து சம்பாதிக்கிறதுக்கு பிளான்ல இருக்காங்க.
யாரு யார் அவரு தானே?
ம்
நான் அணைச்சு விட்டுருல, நானு நான் அணைச்சு விட்டுருல நானு.
ஏன் ஆனா வந்த வேலையை முடிச்சு விட்டீங்க.
பாய் ஆரி சொல்லிட்டீங்களா பாத்துக்கோங்க.
இல்ல இல்ல, இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த பில்டிங் விற்கிற வரைக்கும் தான் அண்ணனுக்கு, அதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை இல்லை.
ம் ஆஹா, உங்களுக்கு டிரைவர் வேலை இருக்கும், உனக்கு வேலை இருக்காது மச்சான்.
எனக்கு பிரச்சனை கிடையாது.
ஆமா மச்சான், வரிசையா வேற பில்டிங்க உடைக்கிறானுலா
ஆனா இல்ல, ஆனா ஒரு நிமிஷம், ஆனா அந்த மடம் அகலின சந்த மடம்
நான் பட்டாணி திட்டு இருக்கேன் பிச்சை. அது சரி, இது புதுசா இருக்குண்ணா.
சர்வே, வரிசையா பில்டிங் வேற உடைக்கிறானோ பாக்குறானோ, இவரும் உடைச்சு தள்ளு போயிடறானோ மச்சான்.
ஆமா, இதை உடைக்க முடியாது, வித்துருவாங்க.
இல்ல வித்துருவாங்க.
ம் வித்துருவாங்க.
இல்ல இல்ல, இன்னொரு விஷயம் இருக்குது.
வாங்குறவன் வாங்குறவன் உடைப்பான்.
ஆ
ஃபஹது வந்து பக்கத்துல இருக்கான் இல்லையா, இவனோட கஃபீலு மதினால வீடு முடியிற கண்டிஷன் ஆயிடுச்சு.
ம் ம் ம்
Ninety ninety five percent work முடிஞ்சிருச்சு.
ம் ம் ம்
இன்னொரு பத்து பர்சன்ட் வேலை தான் இருக்குது. அது முடிஞ்சிருச்சுன்னா அவங்க ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. ஷிஃப்ட் இல்லை ஷிஃப்ட் ஆகிட்டாங்கன்னா ஆல்ரெடி ஆல்ரெடி முடிஞ்சிச்சு.
பங்கு பங்கு கேட்பாங்க.
உண்மை மூத்தாயாச்சு.
ம்
ஆமா,
உண்மையுமே அவங்க அங்கே செட் ஆயிடுவாங்க.
ம்
இது இப்போ நம்மாள் நம்மாள் ஒரே ஒருத்தன் தான்,
ம்
ஆ எப்ப போய் வரான்?
மாமூது ஒன்று, என் மேடம் ஒன்று, ரெண்டு
யாரு
சரி, உங்க மேடமா வாங்கிட்டானா
பேரும்.
கிடக்குறான் வாடகை பாரு.
காசு கொடுத்து எல்லாத்தையும்?
ஏய்
அந்த அளவுக்கெல்லாம் இல்லை,
பணம் இல்லை.
காசு வேணும் பாய்.
அது சரி.
அது கஃபீல் காசு வந்து
ஆ சரி சரி
அந்த அளவுக்குலாம் இல்லை.
எப்ப கொடுத்தான்னு சொல்லிடுது.
சரி, ஓகே, பார்ப்போம் மச்சான். நீ தெருவில் நிச்சு பில்டிங்ல இருப்பியா தெருவில்? இது அது என்னன்னு பார்ப்போம் மச்சான்.
பில்டிங் உடைக்காம தெருவுல தான் வந்து நிக்க முடியும். ஏயா வேடிக்கை பாக்குறது இல்லையா? ஏயா போட்டு இது பண்ற?
இல்ல அதுக்கு முன்னாலே ஒரு டிக்கெட்டை போட்டு அனுப்பிச்சு விட்டுறாங்க பாய்.
மச்சான் ஊர்ல என்ன காய்கறி கடையா போனா?
காய்கறி கடை தான் தொழில் இருக்கியா கையில?
என்ன என்ன மயிர் தொழில் இருக்கு, வாயில வந்துடும் எனக்கு.
காய்கறி கடை இருக்கு மச்சான்.
ஆ நை சாயந்தரம் கும்பகோணம் வண்டி ஏறுறது பாய். அங்க காலைல காய்கறி கொட்டுறானுல, கீழே விழுறத பொறுக்கி கொண்டு வந்து ஊர்ல வச்சு வியாபாரம் பண்ணி ஏமாத்தி.
அந்த சம்மந்துட்டு போகும்போது கீழே விழுகிறது
அஞ்சு அஞ்சு கிலோ தக்காளி, அஞ்சு கிலோ வெங்காயம், அஞ்சு கிலோ எல்லாத்தையும்.
ஆஹ் எங்கயா கீழே விழுவுது? ஏயா அதே தாம கீழே விழுவாத அளவுக்கு தச்சிடுறானே சாக்க போட்டு.
அது சரி,
அப்படி இருந்து விழுகுது.
அதெல்லாம் விழுவாது.
அதெல்லாம் இப்ப இல்லையா பாய்?
அதே இந்த சம்மந்துட்டு போறான் இல்லையா, அவனுக்கு பத்து ரூபா கமிஷனு.
ம் ம் ஆ
அவன் போகும்போது நான் வந்து தெச்சு இருக்கு தெரியுமா, ரெண்டு ரெண்டா இழுத்து இழுத்து போட்டு போயிட்டே இருப்பான் அவன்.
ம் கரும்பு நம்ம ஊர்ல ஆலைக்கு போகும்போது உடப்பானுல.
ஆமா ஆமா ஆமா, அதே மாதிரி.
அது என்ன கேட்டீங்கன்னா ஒரு பத்து ஏன்னா பத்து டைம் இழுத்துட்டுனா பத்து கத்திரிக்காய் விழுந்தா என்னாச்சு?
ம் சரி மச்சான்.
ஒரு சாக்குக்கு
ஆஹ் ஏதோ ஒரு
ம்
பத்து சாக்குக்கு என்னாச்சு?
பொழப்பு ஓடும்ல மச்சான்.
ஆமாம், ஓட ஓடும்.
ம்
ம் அம்மா தாயே.
ஆனா கண்டிப்பா அதுதான்.
பரவாயில்ல மச்சான், ஏதோ பொழப்பு ஓடும்.
ம் ம் ஏன் பாய், ஏன்?
இல்லைன்னா தொழில் தெரியாதவங்களா
ஆமாம், ஏன் காய்கறி கடை வைக்கிறேன் மச்சான்? அதான் ஊரில் மில்லு ஓனர் தானுங்க இவங்க.
ஓ ஆமாமா, பெரிய பிசினஸ் தான் பேக்ரவுண்ட் தொழிலதிபர் தொழிலதிபர்
எண்பதாயிரம் ரூபாய்க்கு மில்லு வாங்கி வச்சிருக்காங்க, பிஸ்னஸே ஓடுது. மாவு ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது பாக்கெட் ஓடுது.
தெரியாதனமா வந்துட்டு என்ன போறையா? இருக்க இருக்க ஒண்ணு ஒண்ணா பேசுறீங்க.
தொழிலதிபர் தொழிலதிபர்.
நான் போறேன்.
சரி சரி, வா வா, உட்காரு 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 உட்காரு.
இல்லையா, நான் போறேன்.
பேசல, நிறுத்திடுறேன் நான் மச்சான். அப்புறம் வேற வேற எதுவும் இல்லை, நிறுத்திக்கிறேன் நண்பர்களே.
நிறுத்த நிறுத்து.
நான் தான் பாகிஸ்தானி ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வந்துட்டேனே. இப்போ வந்திருக்கு ப்ரோஸ்ட்டு. அது சரி, என்ன ப்ரோஸ்ட் இது? இறாலா, கருவாடா, மீனா? என்ன இது, மீனா? சிக்கனு? அது சரி, சாப்பிட்டு எப்படி வந்தவொன்னே வருதுயா. இது என்னது, பாயாசமா?
ம் அதானே இது மாதிரி இருக்கியா?
பாயா பாயாசம் மாதிரியே இருக்கு.
கஸ்டர்டு கஸ்டர்டு மாதிரி இருக்கு.
அது சரி, முறையான சா இது சாப்பாடு. ஓகே ஓகே, சாப்பிட்டு எப்படிட்டு கண்டினியூ பண்ணுவோம். நைட்டு ஒரு மணிக்கு மேலே ப்ரோஸ்ட் ஐட்டம் சாப்பிட்றோம். ஏன் நண்பர்களே, பீஸு போட முடிச்சுட்டு அங்கே வந்துட்டேன். பேசிகிட்டு இருக்கும் போதே ஒரு வேலை ஒன்று வந்துருச்சு. சின்ன பொண்ணை போய் அழைச்சிட்டு வர மாதிரி விட்டுருந்துருக்காங்க போலக்க. அவங்க வெளியில் நமக்கு தெரியாது, ஃபோன் அடித்தவொன்னே தான் தெரிஞ்சுன்னு போய் அழைச்சிட்டு வந்தேன் நண்பா. அழைச்சிட்டு வந்துட்டு இவ்வளோ நேரம் உட்காந்து கேஎஃப்சி இதெல்லாம் பசங்க வாங்கிட்டு வந்தாங்க. சாப்பிட்டுட்டு இவ்வளோ நேரம் ரெண்டரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம ரூமில் தான் உட்காந்து இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லோரும். மூணு மணி ஆக போகுது, சாரி. எல்லாம் பேசிட்டு ஜாலியாக இருந்துட்டு இப்போ தான் எல்லாம் கிளம்பி போகுது. டீயை போட்டு குடிச்சிட்டு. ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. இன்றைக்கி மச்சானோட எல்லாம் பார்த்தீங்க, நல்லா இருந்திருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு சந்திக்கிறேன். பாய்.